வணக்கம், வாழ்க வளமுடன். சமீபத்தில் படித்த ஒரு சிறு கதை. ஒரு ராட்சச கப்பலின் இயந்திரம் பழுதாகி போய்விட்டது. அதை யாராலுமே சரி செய்ய முடியல. எனவே ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு மெக்கானிக்கை கூப்பிட்டு வந்து அந்த பிரச்சனையை சரி செய்கிறதுக்கு அவரை கூப்பிட்டு வந்து என்கேஜ் பண்ணுறாங்க. எந்திரத்தை மேலிருந்து கீழாக மிக கவனமாக ஆய்வு செய்தார் அந்த மெக்கானிக். எல்லாவற்றையும் பார்த்துவிட்டு பொறியாளர் தனது அந்த டெக்னீஷியன் தனது பையை இறக்கி ஒரு சுத்தியலை வெளியே எடுத்தார். பொறுமையாக எதையோ ஒரு தட்டு தட்டினார். ரெண்டு மூணு தட்டு தட்டினோடனே உடனே அந்த எந்திரம் வேலை செய்ய ஆரம்பிச்சிடுது. எந்திரம் சரியாகி விடுகிறது. ஒரு வாரம் கழித்து அந்த ராட்சச கப்பலின் உரிமையாளருக்கு அந்த கப்பலை பழுது நீக்கம் செய்ததற்கான தொகையை குறிப்பிட்டு ஒரு பில் அனுப்புகிறார். மொத்த செலவு இருபதாயிரம் டாலர்னு குறிப்பிட்டிருந்தார். என்ன என்ன அது ஆச்சரியமாக அந்த ஓனர் கேட்குற, இருபதாயிரம் டாலரா ன்ட்டு. ஆமாம் சொன்னோன்னே, நீங்கள் டெக்னீஷியனான நீங்கள் வந்தீங்க, ஏறக்குறைய எதுவுமே செய்யலை, ஒரு சின்ன சுத்தியில் வச்சு ஒரு தட்டு தட்டுனீங்க, இதுக்கு இவ்வளோ பெரிய பில்லா அப்படின்னா இதை கொஞ்சம் எப்படி இந்த பில்லோட மொத்த தொகையை கொஞ்சம் எலாபரேட் பண்ணி ஃபைபர்கேட் பண்ணி விளக்கமாக சொல்லுங்கன்னு கேட்குறாரு. உடனே அந்த டெக்னீஷியன், ரொம்ப ஈஸி சார், இந்த ஃபைபர்கேஷன் ஒன்றும் பெரிய கதை இல்லை, இது ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு விளக்கமாக நான் பில்லை கொடுத்துட்றேன்னு சொல்லிவிட்டு பில்லை மறுபடியும் திருப்பி கொடுக்குறாரு. எழுதி சுத்தியல் எடுத்து தட்டுவதற்கு ரெண்டு டாலர், மீதி அப்போ பத்தொம்போதாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு டாலர் எதுக்கு? இருபதாயிரம் டாலரில் பில்லு போட்டிருக்கீங்க, ரெண்டு டாலர் தான் சுத்தியால் தட்டினதுக்குங்கிறீங்க, மீதி எதுக்குன்னு கேட்டால், எந்த இடத்தில் தட்ட வேண்டும், எந்த வேகத்தில் தட்ட வேண்டும்ங்கிறதுக்கு என்னோடய எக்ஸ்பீரியன்ஸுக்கு பத்தொம்போதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு டாலர் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸுக்கு கண்டிப்பாக இது இந்த தொகை வேண்டும் அவர் பில்லை விளக்கி சொன்னார். இதுதான் இந்த காலகட்டங்களில் இந்த கதையிலேருந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது. பலர் நினைக்கிறாங்க, ஏன் இதுக்கு இவ்வளோ கொடுக்கணும், ஏன் இவ்வளோ சின்ன விஷயத்துக்கு இவ்வளோ பே பண்ணணும்ங்கும்போது அவங்க நினைக்கிறதில்ல. இந்த ஒரு வேலையை ஒரு முப்பது நிமிடத்தில் ஒருத்தன் செய்கிறான்னா அந்த முப்பது நிமிடங்களில் அந்த வேலையை எப்படி செய்வதுங்கிறத இருபதுலேருந்து முப்பது வருஷம் கற்றுக்கிறான்.
அந்த இருபதுலேருந்து முப்பது வருஷம் கற்றுக்கிட்டதோட தெளிவும் நெளிவும் சுழிவும் தான் அவனை அந்த வேலையை முப்பது நிமிஷத்தில் செய்ய வைக்கிறது. அப்போ நீங்கள் கொடுக்குற சம்பளம் அந்த முப்பது நிமிஷத்துக்கு இல்லை, அவன் இந்த கலையை கற்றுக்கொள்வதற்காக செலவு செய்த அவ்வளோ பெரிய எக்ஸ்பீரியன்ஸுக்கு நீங்கள் கொடுக்குற தொகை தான் சில நேரங்களில் உங்களை ஆ இவ்வளோ பெருசா, இவ்வளோ பெரிய அமௌண்ட்டான்னு சொல்ல வைக்குது. அதனால் வாழ்வியலில் நம்ம பே பண்ணும்போது சில விஷயங்களை கூர்ந்து கவனிங்க. யாருக்கு எதுக்காக பே பண்ணுறோம்ங்கிறத பார்த்து அந்த தொகை பெருசாக சிறுசாங்கிறத நம்ம கூர்ந்து கவனிப்பதற்கு இந்த சிறு கதைகள் உங்களுக்கு உதவும் என்று நம்புகிறேன். வாழ்க வளமுடன். இந்த நேரத்தில் என்னோட ஒரு பழைய ஒரு இன்சிடெண்ட் ஞாபகம் வருது. எனக்கு ஒரு நண்பர் இருக்கார். அவர் எலக்ட்ரானிக்ஸில் ரொம்ப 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 பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன். என்ன கேட்டால் எங்கள் ஊரில் அவர் தான் மாஸ்டர்னு சொல்லுவேன். அவர் ஒரு மு நான் சொல்கிறது ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருடங்களுக்கு முன்பு நடந்த ஒரு இன்சிடெண்ட். அந்த காலங்களில் இந்த அரபு நாடுகளுக்கு பணி செய்ய செல்பவர்கள் பெரிய பெரிய இந்த ஸ்டீரியோ கேசட் பிளேயரை வாங்கிட்டு வருவாங்க. ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். ஒரு சூட்கேஸ் ஃபுல்லாக ஒரே ஒரு இது அடைச்சிட்டு எடுத்துகிட்டு வருவாங்க. ஸோ இங்கே வந்து நல்ல விலைக்கு கூட விற்பாங்க. அப்படி ஒரு நண்பர், தெரிந்த ஒரு பாய், ஒரு பெரிய தூக்க முடியாத ஒரு ஆளால் அணைச்சி தூக்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டீரியோ பிளேயரை வாங்கி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் ஆன் பண்ணி பார்த்தா ஆன் ஆகலை. அவர் ரொம்ப என்னென்னமோ முயற்சி பண்ணி பார்த்துட்டு வீட்டில் ரொம்ப ஷேம் ஷேம் ஆகிப்போச்சு அவருக்கு, என்னடா இது இப்படி ஆகிப்போச்சேன்ட்டு. சரி என்ட்டு அதை எடுத்துக்கிட்டு என்னோடய நண்பரோட ஷாப்புக்கு வராரு. அவர்கிட்ட கொடுத்து இது என்னாச்சுன்னு தெரியல, பாட மாட்டேங்குது, ஊர்லேருந்து வாங்கிட்டு வந்தேன் என்னொன்று. சரிங்க வைங்க என்ன சொல்லிவிட்டு, எனக்கு இந்த மாடல் நான் பார்த்ததில்ல, இது புதுசு, கொஞ்சம் பார்க்கணுன்னா பார்த்து தரேன் என்ன சொல்லிவிட்டு அவர் அனுப்பிச்சிட்டாரு. எப்போ வரணும்னு கேட்டார். நாளைக்கு வந்து எடுத்துங்க ன்ட்டு. சரின்ட்டு இவர் இறங்கி போயிட்டார். அதான் மாடியில் இருக்குது இந்த கடை. மாடியிலேருந்து இறங்கி கீழே போனோடனே அந்த பாய் கீழே இறங்கி போங்காட்டியுமே இந்த பிளேயரை ஆன் பண்ணுறாரு என் நண்பர். அது ஆன் ஆகி பாட்டு பாடுது சூப்பராக சவுண்ட் எஃபெக்டோட. ஒரே ஆச்சரியம், என்ன பண்ணார் இவர், மந்திரம் போட்டாரா ன்னு பார்த்தா கரெக்டாக இந்த மாதிரியான புது மாடலில் சிஸ்டம் பாஸ் பட்டனை வந்து வேறு எங்கேயாவது வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பாஸ் பட்டனை இவர் சூட்கேஸில் வச்சு அமுக்கி எடுத்துகிட்டு வரும்போது அழுந்திட்டு இருக்குது. அது கூட தெரியாத அந்த நபர் இந்த டெக்கை எடுத்துகிட்டு வந்து இங்கே ரிப்பேருக்கு கொடுத்தாரு. என் நண்பர் உடனே அதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு உத்து பார்த்து உள்வாங்கிட்டதுனால அவருக்கு எதுக்கு அதை ஜஸ்ட் ஆன் பண்ணி விட்டோம்னா அவர் ஒரு பைசா கொடுக்க கொடுக்காம தேங்க்யூன்னு சொல்லிட்டு போயிடுவார். அதனால் நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு உடனே அதை ஆன் பண்ணி காமிச்சார். ஸோ இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் தான் பல இடங்களில் பேசும். அதனால் உங்களோட திறமையை வளர்த்து கொள்ளுங்கள். உங்களோட முதிர்ச்சியையும் தேர்ச்சியையும் பயிற்சியையும் விரிவாக்கி கொண்டே செல்லுங்கள். உங்கள் வாழ்க்கை வளமாகும். வாழ்க வளமுடன்.